நாம் யாருன்னு கண்டுபிடிச்சா அது பேர் பசு ஞானம். இறைவன் யாருன்னு கண்டுபிடிச்சா பதி. இந்த மூணும் தான் வேதாந்தத்தில் நம்ம சொல்லிக் கொடுக்குறது. இந்த மூணு தான் பதி, பசு, பாசம். இந்த மூன்றையும் சரியாக புரிஞ்சுக்கணும். ஆரம்பிச்சுக்கலாங்களா? 49வது பாடல். நரை பசு பாசத்து நாதனை உள்ளி உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரைப்பசு பாவ செழுங்கடல் நீந்தி கரை பசுபாசம் கடந்து எய்தலாமே அப்படின்னு ஒரு பாடல். நரை அப்படின்னா மிக பழமையானது, தொன்மையானதுன்னு அர்த்தம், தொடக்கம் இல்லாததுன்னு அர்த்தம். ரொம்ப பழசுங்கிறதுனால தான் தலைமுடி நரைச்சி போச்சுங்கிறாங்க. அது பழைய ஆளுங்க. அவர் புது ஆளுக்குனாக்கா கருப்பாக தானே இருக்கும். அந்த ஒரு அர்த்தம் எடுத்துட்டாலும் நரைன்னா மிக பழையதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல நரைங்கிறது வந்து தொடக்கமே இல்லாதது. சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் சொன்னீங்க பாவ புண்ணியம் செய்தால் தான் உடம்பு இந்த மாதிரி கிடைக்குதுன்னு சொன்னீங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ஒருத்தன் பிறந்திருந்து பாவம் பண்ணி இருந்திருந்தா தான் அடுத்த உடம்பு இது கிடைக்குதுன்னு. இப்போ முதல் உடம்பு ஒன்று இருக்கும் இல்லை, அது என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறேன். முதல் முதல்ல ஒரு மனிதன் அல்ல ஒரு 1000 இல்லை 2000 பேர் இருந்தாங்கன்னா அவர் இறைவன் படைச்சார்னா விதவிதமாக படைப்பாரா, ஒரே மாதிரி படைப்பாரா? விதவிதமாக தான் படைச்சார்னா எதன் அடிப்படையில் விதவிதமாக படைச்சாரு? நான் கேட்பேன். ஆண் பெண் வித்தியாசமே எனக்கு உனக்கு கேள்வி கேட்பேன் ராஜா கடவுளை, என்னையா? ஏன்னா பெண்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, ஆண்களுக்கு ஒரு எவ்வளோ சுதந்திரம் இருக்குது. இது வந்து பேட்ரியார்கிக்கல் கம்யூனிட்டி. மேட்ரியார்கிக்கல் கம்யூனிட்டின்னு போனால் பெண்களுக்கு அதிக அதிகாரமோ ஆண்களுக்கு கம்மியாகவும் இருக்கலாம். இப்போ கேரளாவில் போனோம்னா சொத்து உரிமை எல்லாம் பெண்கள் வழியாக தான் வருது, மேட்ரியார்கல். இங்கே சொத்தெல்லாம் தந்தை வழி தான் வருது, மகனுக்கு போகும், பொண்ணுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவள் தான் கல்யாணம் பண்ணும்போது சீர் பண்ணிட்டோம்ல அப்படின்றாங்க. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுது, ரெண்டு பேருக்கும் சமங்கிறாங்க. அது வரைக்கும் வேற ஒரு இது இருக்குது இல்லையா? இப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய இந்த பசு பாசம்ங்கிறது தொடக்கமே கிடையாது. இப்போ முதல் முதல் தோன்றிய மனிதன் எந்த பாவம் பண்ணி இந்த உடம்பை எடுத்தான்? முதல் முதல் தோன்றிச்ச ஒரு பன்றி இந்த பூமியில் இருக்கும் இல்லை, அது எந்த பாவம் பண்ணிச்சு? இப்போ முதல் முதல்னு ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லாம் நினச்சிருக்கோம் கடவுள் வந்து திடீர்னு ஒரு நம்ம பிரபஞ்சத்தை படைச்சிட்டாரு. அப்படி அவர் செய்யவே இல்லை. ஏற்கனவே ஒரு பிரபஞ்சம் இருந்தது, நாம் எல்லாம் இருந்தோம், எல்லா தேவர்களும் எல்லா மிருகங்களும் எல்லாரும் இந்த பூமியில் இருந்தோம், இந்த பிரபஞ்சம் இருந்தது. அது அப்படியே தூக்கத்தில் போகிற மாதிரி தண்ணியில் உப்பு கரையிற மாதிரி கரைஞ்சிடும். அது பேர் பிரளயம்னு பேர்.
மறுபடியும் அந்த தண்ணியை சுட வச்சு காய்ச்சினோம்னா என்ன ஆகும்? உப்பு பூத்து வெளியே வந்துடும். அது மாதிரி இந்த கடவுள் தன்னிடம் எல்லாத்தையும் மறைச்சிக்கிறாரு, மறுபடியும் மறுபடியும் வெளிப்படுத்துறாரு. இங்கே முதல்ல எங்கே இருக்குது? பழைய ஒன்று தான் இங்கே இருக்குது. அப்போ முதல் முதல் என்ன வந்ததுன்னு கேட்கவே முடியாது. தொடக்கமே இல்லை. எதுக்கு தொடக்கம் இல்லை? இறைவனுக்கும் தொடக்கம் இல்லை. இந்த ஜீவர்கள் சொல்கிற பசு இருக்குதே அதுக்கும் தொடக்கம் இல்லை. இந்த பிரபஞ்சத்துக்கும் தொடக்கம் இல்லை. அப்படின்னா அப்படியே கண்டினியூஸாக இருக்குமா? இல்லை. மறைஞ்சி தோன்றி மறைஞ்சி தோன்றி. பலூனை ஊதுனா பெருசாகும், காற்றை விட்டுட்டோம்னா மறுபடியும் சுருங்கிடும். பலூன் காணா போயிடுச்சா? இல்லை. ஊதுனா மறுபடியும் வரும். இந்த பிரபஞ்சத்தை அவர் ஊதுறாரு, எல்லாம் வெளியே வந்துடுது. மறுபடியும் காற்றை பிடிங்கிறார், இந்த பிராணனை எல்லாம் சுருங்கி அவர்கிட்ட போயிடுது. அவர் தனியாக ஊதுறவராக இருக்கிறாருன்னா இல்லை, அந்த பலூனாவே அவர் தான் இருக்கிறார். அவரே தானே வெளிப்பட்டு தானே மறைந்து தானே. நீங்கள் தினமும் இதுதான் செய்கிறீங்க. ராத்திரி தூங்கத்தில் உங்களுடைய ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரத்தில் மறைஞ்சி ஆத்மாவில் மறைஞ்சு கிடக்குது. மறுபடியும் பொழுது விடிஞ்ச உடனே ஆத்மாவிலேருந்து காரண சரீரம் வந்து சூக்ஷ்ம சரீரம் வந்து ஸ்தூல சரீரம் வந்துடுது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்போ பிரளயம் சிருஷ்டி. அப்போது இன்றைக்கி முடிச்சுக்கிட்டவன் யார்? நேற்று தூங்கினவன் தானே. இப்போ நேற்று இருக்கவன் தானே இன்றைக்கி இருக்கிறான். அப்போ நேற்று இருந்தவன் ஒரு பிரபஞ்சம்னா இன்றைக்கி இருக்கிற பிரபஞ்சம் எங்கேருந்து வந்தது? நேற்று பிரபஞ்சம் தூங்கிட்டு இப்போ முழிச்சிருக்கிறான். இதே போல் இந்த பிரபஞ்சமும் தூங்கி முழிச்சுக்குது, தூங்கி முழிச்சுக்குது. நாம் தூங்கி முழிச்சுக்கிறது மாதிரியும் இந்த பிரபஞ்சமும் தூங்கி முழிச்சுக்குது. அந்த முழிக்கிறத வந்து நம்ம சிருஷ்டிங்கிறோம். தூங்க போகிறத நம்ம என்ன பண்ணுறோம்? பிரளயங்கிறோம். அது முழிச்சுக்கிட்டு இருக்கிற பகல் நேரத்தை நாம் என்ன சொல்கிறோம்? ஸ்திதிங்கிறோம். சிருஷ்டி, ஸ்திதி, லயம், இந்த மூணும் நாம் தினமும் செய்கிற மாதிரி தான் இந்த கடவுளும் இதை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த பசுன்னு சொல்லக்கூடிய ஜீவர்களெல்லாம் கடவுள் படைக்கலை. அவர் எப்படி படைக்கப்படாமல் இருக்கிறாரோ நாமளும் அப்படி தான். எந்த விதத்திலும் கடவுளுக்கு நமக்கும் வித்தியாசமே இல்லை. அவர் எவ்வளோ how much old he is, we are that much old. அவர் எந்த அளவுக்கு அவர் தொடக்கம் இல்லையோ நமக்கும் இல்லை. பதி, பசு, பாசம் இந்த மூன்றுமே அனாதி காலத்திலேருந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனால அது பேர் நரை பசு பாசம். அதை நீங்கள் பதியை நீங்கள் சேர்த்துக்கணும். நாதனை இவ்வாறு ரெண்டுமாக பசுவும் பாசமாக இருக்கின்ற நாதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உள்ளினா you must understand. இந்த பசுவும் பாசமுமே நாதன் என்று சொல்லக்கூடிய இறைவன் தான். அதை தெரிந்து கொண்டால் உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு, இவ்வாறு உரைன்னா சொல்லப்பட்டது, இவ்வாறு சொல்லப்படுகின்ற பசு பாசத்தை எவன் ஒருவன் சரியா புரிஞ்சுக்கிறானோ, என்னன்னு புரிஞ்சுக்கணும்? இறைவன் தான் பசுவாகவும் பாசமாகவும் இருக்கிறார்.
மூணு தனித்தனி கிடையாது. பதிதான் தூய ஞானமாக இருந்து விஞ்ஞானமாக ஆகி பதி என்று பெயரெடுத்து தன்னையே பாசமாகவும் பசுவாகவும் காட்டுகிறார். இப்போ நாமெல்லாம் யாரு? இறைவன். இங்கே உலகத்தில் இருக்கிற பொருளெல்லாம் எது பாசம்னு சொல்கிறதெல்லாம் இறைவன் தான். இறைவன் தான் பசுவும் பாசமும். பதின்னு தனியாக ஒன்றும் கிடையாது. நேற்று அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம் இந்த கிரண்ய கர்ப்பன்றதுல. உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு, யார் ஒருவன் இதை தெளிவாக இப்படி புரிஞ்சுக்கிறானோ, இங்கே இருப்பது ஒன்றே ஒன்றுதான், கடவுள் மட்டும்தான் இருக்கிறார். அவர் சிருஷ்டி செய்யும் பொழுது இறைவன் என்று பெயர் எடுத்து என்னவா மாறுறாரு? பசுவாகவும் பாசமாகவும் அவரே தோன்றுகிறார். மறுபடியும் பசு பாசம் மறைஞ்சு அவர்கிட்ட தான் போயிடுச்சு. இப்போ யார் இருக்கிறாரு? பதி மாத்திரம் இருக்கிறார். பதி எப்படி இருக்கிறாரு? ஞான சொரூபமாக இருக்கிறார். மறுபடியும் விஞ்ஞான சொரூபமானா பதியாயிடுவார். பதியான பதி ஆனல பதின்னு சொல்லுவதே பாசமும் பசுவும் தான் என்ன தெரிஞ்சுக்கணும். இவ்வாறு எவன் ஒருவன் தெரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு என்ன ஆகும்? திரை பசு பாவ செழுங்கடல் நீந்துகிறான். செழுங்கடல்னா ஆழமான கடல். அது எப்படிப்பட்டது? அலைகள் வீசுதான். திரை, திரைனா அலைகள். இந்த அலைகள் மிக்க ஆழமான ஒரு கடல், அதை யாராவது கடக்க முடியுமா? இந்த கடலை கடக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கடல் கடலுங்கிறது என்ன தெரியுங்களா? இந்த வாழ்க்கையை தான் கடல்னு சொல்கிறாங்க. இதை நீந்தி எப்போ கரையேற போகிறேன், நான் எப்படி நான் கரையேற போகிறேன்? சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ 34 வயசு ஆயுது அந்த பையனுக்கு, கல்யாணம் பண்ணவில்லையே, எப்படி நான் அவனை கரை சேர்க்க போகிறேன் சொல்கிறாங்கல்ல. கரை சேர்க்கறதுனா அவன் கடலில் மாட்டிகிட்டு இருக்கான், தத்தளிக்கிறான். இந்த அலைகள் வீசுது. இன்னைக்கு இருக்கிறாரா நாளைக்கு வர மாதிரி இருக்குது, இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒருத்தர் வீட்டுக்கு வந்து அழுதுட்டு வரார். ஏம்மா அம்மா அப்பா அழறாரு அப்படின்னு கேட்டாங்க. தெரியலப்பா கேட்ப அப்படின்னு. அவர் பேச மாட்டேங்கிறார், கோச்சிட்டு இருக்கிறார். அப்புறம் கொஞ்ச நேரத்தை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. ஏன் காரணம் தெரியல, நாளிலேருந்து போக முடியாது. நான் எப்படி நான் இந்த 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 ஃப்ரிட்ஜுக்கு நான் டியூ கட்டணும், வாடகை கட்டணும், பையனுக்கு வேறு ஃபீஸ் கட்டணும், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறார். ஒரு நாளுக்குள்ளே திடீர்னு எல்லாமே மாறுது. அப்புறம் மறுநாள் வந்து ஃபோன் வருது, வாங்க ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டோம், நீங்கள் ஒரு மைனர் ஃபைனோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்கிறார். அப்பான்னு ஒரு சந்தோஷமாக போகிறார். இந்த வாழ்க்கை ஒரு நாள் போல் இருக்குதா? ஒவ்வொரு நாள் பொழுதும் போகுதுமே இந்த அலைக்கடலில் தத்தளிக்கிற ஒரு துரும்பு மாதிரி தான் இருக்கிறோம். அதுதான் இந்த திரை என்று சொல்லக்கூட பசு பாசம். இந்த ஜீவர்களும் இந்த உலகம் நம்மளை ஒரு அலைகழிக்குது. இந்த திரை பசு பாசம், இந்த செழுங்கடலாக இருப்பது யாரு? இந்த பதி. அதை நீந்திடலாம்.
நீந்திடத்துக்கு என்ன பண்ணணும்னா கரை பசு பாசம் கடந்து எய்தலாமே. எப்போ துதி வழி நீத்தலும் ஜோதி பிரானும். எவன் ஒருவன் அதை ஒருங்க வல்லார், இறைவனை சரியானபடி புரிந்து கொண்டார்களோ, தான் யார், உலகம் யார், இந்த பதி என்பது யார் என்று தெரிந்து கொள்ளும் பொழுது இங்கே எல்லாம் இருப்பது ஒருத்தர் தான். அறியாமையில் இருக்கும் பொழுது பதியை காணவில்லை, பசு பாசம் தான் எனக்கு தெரியுது அப்படிங்கிறார். அறி வந்த பிறகு எங்கே பசு பாசம் இருக்குது, இருப்பதெல்லாம் பதி மட்டும்தான்னு சொல்கிறான். எவன் ஒருவன் இருப்பதெல்லாம் இறைவனேன்னு தெரிஞ்சுக்கிட்டானோ அதுதானுங்க உண்மை. இறைவன் தானே எல்லாமாக இருக்கிறார். அப்போ இருப்பதெல்லாம் இறைவனா, நான் எங்கே இருக்கிறாங்க? நானும் இறைவன், இந்த உலகமும் இறைவன், இருப்பது இறைவன் தான். அவன் உலகமாக தெரிவான், மறுபடியும் பிரளயத்தில் தானாக இருப்பான். இதை தெரிந்து கொண்டால் கரை பசு பாசம் கடந்து எய்தலாமே, அவன் கரை கடந்து விடுகிறான். இந்த பிறவி சூழலிருந்து அவன் விட்டு போயிடுறான். இனிமேல் அவன் பதியாகவே மாறிவிடுறான். தன்னை பதி என்று கண்டுபிடித்துக்கிறான். இதெல்லாம் பின்னாடி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த அளவுக்கு இதை நிறைவு செய்வோம். திருமந்திரத்தில் அடுத்த தலைப்பு வேதத்தின் சிறப்பு அப்படின்னு ஒரு எழுதியிருக்கிறார். அதில் இருக்கிறத நம்ம அடுத்த வகுப்பில் நம்ம பார்ப்போம்.